உங்களுக்கு குதிகால் வலி இருக்கா? இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்னென்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி காலை ரெண்டு கையாலும் பிடிச்சின்னு நல்லா விரித்து விடணும். இந்த மாதிரி டென் செகண்ட் வந்து பண்ணணும், டென் டைம்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து அந்த மாதிரி பண்ண முடியலன்னா இந்த மாதிரி டோ வாக் பண்ணணும். அப்புறம் அப்புறம் ஹீல் வாக் பண்ணணும். அடுத்தது செகண்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி உங்கள் கட்டை விரலால் நல்லா உங்கள் பாதத்தை அழுத்தி விடணும். நல்லா இந்த மாதிரி டீப்பாக ப்ரெஸ் பண்ணி பண்ணணும். அப்படி முடியாதவங்க நக்கல் வச்சு இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணணும். நக்கல் வச்சு ப்ரெஸ் பண்ண முடியலைன்னா இந்த மாதிரி ஹார்ட் பால் எடுத்து அதை கீழே வச்சு நீங்கள் இந்த மாதிரி காலால் நல்லா அழுத்தி உருட்டணும். Front and back, side, round இது எல்லாமே வந்து பண்ணணும். தேர்ட் வந்து எக்ஸசைஸ், இந்த மாதிரி பம்ப் பண்ணணும் காஃப் மசிலை. ஃபஸ்ட்டு ஹீல் தூக்கணும், அதுக்கப்புறம் டோ லிஃப்ட் பண்ணி டேப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உட்காந்துன்னு காலை ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மூவ் பண்ணுங்கள். ஃபைனலாக ஸ்ட்ரெச் பண்ணணும். காலை இந்த மாதிரி இன்க்ளைண்டான பொசிஷனில் வச்சுட்டு நீங்கள் ஃபார்வர்டாக வந்தீங்கன்னா போதும். Thank you for வாட்சிங்.